தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்திய தமிழக அரசை கண்டித்து அரக்கோணத்தில் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்வு மற்றும் நியாய விலைக் கடைகளில் பாமாயில், பருப்பு போன்றவற்றை நிறுத்த முயற்சி மேற்கொண்டு வரும் திமுக அரசை கண்டித்து தமிழகத்தில் உள்ள எண்பத்தி இரண்டு அதிமுக மாவட்ட தலைமை இடங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையம் அருகில் அதிமுக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் அஇஅதிமுக துணை கொறடா அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு ரவி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மின் கட்டண உயர்வை மேலும் நியாய விலைக் கடைகளில் பாமாயில் மற்றும் பருப்பு வகைகளை திமுக அரசு நிறுத்த முயற்சி மேற்கொள்வதாக கூறி கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் அஇஅதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரசாங்கத்துக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு வழங்கக்கூடிய அந்த துவரம்பருப்பு
முயற்சிக்கும்
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
வாக்களித்த மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு வரிச்சுமைகளை வரிச்சுமைகளை பரி- பரிசாக அளிக்கும் பரிசாக அளிக்கும் விடியா திமுக அரசு விடியா திமுக அரசு வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு வரிச்சுமையை வரிச்சுமைகளை பரிசாக அளிக்கும் பரிசாக அளிக்கும் விடியா திமுக அரசை விடியா திமுக அரசை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே தமிழ்நாடு இருந்த ஆர்ப்பாட்டம்
விடியா திமுக ஆட்சியிலே ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக
மூன்றாவது முறையாக மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய மின் கட்டணத்தை உயர்த்திய விடியா திமுக அரசை கண்டித்து.
விடியா திமுக அரசை கண்டித்து அரக்கோணம் நகர முன்னாள் நகர கழகத்துடைய செயலாளர் அண்ணன் துரை குப்புசாமி அவர்களே, அரக்கோணம் முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் தம்பி பால்ராஜ் சீனிவாசன் அவர்களே.